Welcome to my channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் கொரியர் பிஸ்னஸ் பற்றி நம்ம வந்து ஏற்கனவே பார்ட் ஒன் போட்டிருக்கோம். இது பார்ட் டூ. பார்ட் ஒன் பார்க்கலன்னா பார்க்காம இருந்தீங்கன்னா அதை பார்ட் ஒன் பார்த்துட்டு வாங்க. ஏன்னா அதில் வந்து நம்ம கொரியர் பிஸ்னஸோட பேசிக் டீட்டெயில் ரொம்ப ரொம்ப இருக்கும். ஸோ நீங்கள் வந்து எல்லா வீடியோ பார்த்தனா தான் அந்த கொரியர் சம்மந்தப்பட்ட டாப் டு பாட்டம் உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இன்னொன்று, நம்ம வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு கொரியர் பிஸ்னஸ் பண்ணோம் என்ன நீங்கள் பண்ணால் கூட அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் அனுபவம் கிடைச்சிருக்காது. பட் என்னோடய வீடியோவில் நீங்கள் ஜஸ்ட் நீங்கள் வீடியோ பார்த்தா போதும், முழு அனுபவம் கிடைச்சிரும். ஸோ இந்த வீடியோவில் பார்ட் டூ கொரியர் பிஸ்னஸோட பார்ட் டூவில் நம்ம என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொரியர் பிஸ்னஸ் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் வேணும் அதை பற்றி பார்க்க போகிறோம். அப்புறம் வந்து எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் தேவை, இந்த ரெண்டு தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து கொரியர் பிஸ்னஸ் எடுக்கிறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ ஜிஎஸ்டி ஜிஎஸ்டி நம்பர் கம்மி கண்டிப்பாக தேவைப்படும். இந்த ஜிஎஸ்டி நம்பரு யார் பேரில் இருக்கோ அவங்க பேரில் தான் இந்த கொரியர் சர்வீஸ் எடுக்க முடியும். உதாரணத்துக்கு உங்கள் வீட்டில் சப்போஸ் நீங்கள் ஒரு ஹஸ்பண்டு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க, ஆனால் ஜிஎஸ்டி வந்து அவங்க ஒய்ஃப் பேரில் இருக்கும். அப்படி இருந்தால் கண்டிப்பாக வந்து யார் பேரில் ஜிஎஸ்டி இருக்கோ அவங்க அவங்க பேர் தான் இதை ரிஜிஸ்டர் பண்ணணும். அவங்க தான் அவங்களுடைய ஆதார் கார்டு, பேன் கார்டு எல்லாமே தேவைப்படும். ஸோ ஜிஎஸ்டி, ஆதார், பேன் யார் பேரில் இருக்குதோ அவங்க பேர் தான் இந்த டாக்குமெண்ட் வந்து இந்த கொரியர் பிஸ்னஸ் வந்து ரிஜிஸ்டர் பண்ண முடியும். வேறவங்க பேர் வந்து பண்ண முடியாது. ஸோ ஜிஎஸ்டி நம்பர் கண்டி கம்பல்சரியானா hundred percent compulsory. G S T number இல்லாமல் எதுவுமே வந்து உங்களால் இந்த பிஸ்னஸ் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணவே முடியாது. அது எந்த கொரியராக இருக்கட்டும், ப்ரொஃபஷனல் கொரியராக இருக்கட்டும், டெலிவரி கொரியராக இருக்கட்டும், ப்ளூ டாட்டா இருக்கட்டும், எல்லா கொரியருக்குமே வந்து பேசிக் ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா ஜிஎஸ்டி. ஸோ ஜிஎஸ்டினாலே ஆதார் பேன் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அது கூட ஃபஸ்ட்டு வந்து உங்கள்கிட்ட வந்து ஜிஎஸ்டி நம்பர் இல்லைன்னா ஃபஸ்ட்டு ஒரு ஜிஎஸ்டி நம்பர் எடுத்துக்கோங்க. ஜிஎஸ்டி நம்பர் பண்ணுறதுக்கு ஜஸ்ட் ஒரு ரெண்டாயிரத்துலேருந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தான் வரும் காஸ்ட்டு. ஸோ அதனால் அதனால் பெரிய விஷயம் கிடையாது, யாருனாலும் எடுத்துக்கலாம். ஸோ ஜிஎஸ்டி நம்பர் என்ன பண்ணுறதுக்கு என்னென்ன தேவை பண்ணுறதுன்னா நம்ம அடுத்த கூட பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவில் வந்து ஜஸ்ட் என்னென்ன டாக்குமெண்ட் தேவைப்படுது அதை மட்டும் தான் பார்க்க போகிறோம். ஜிஎஸ்டி நம்பரு, ஆதார், பேன் அது ஃபஸ்ட் ஆயிடுச்சு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒரு அதான் நீங்கள் ஷாப்பு இல்லைன்னா ஆஃபீஸ் அக்ரிமெண்ட் வேணும். அதாவது ஷாப்பு ஆஃபீஸ், நீங்கள் எந்த ஷாப்பு ஆஃபீஸ் என்ன அப்படின்னா நீங்கள் வந்து எந்த இடத்துல வந்து நீங்கள் பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க அதுக்குரிய ஆஃபீஸாக இருக்கட்டும் இல்லை ஷாப்பாக இருக்கட்டும், அதுக்குரிய அக்ரிமெண்ட்டு. அக்ரிமெண்ட் வந்து வேலிட் அக்ரிமெண்ட்டாக இருக்கணும். எக்ஸ்பைரி அக்ரிமெண்ட் not accepted. அதாவது நீங்கள் வந்து ஷாப் வந்து ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி ஆரம்பிச்சிருப்பீங்க, வேறு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்பீங்க, அப்போ அந்த அக்ரிமெண்ட் போட்டிருப்பீங்க, அது இது ஒன் இயர் தான் வேலிடிட்டி இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் மறுபடியும் ரினியூவல் பண்ணியிருக்கணும். அங்கே என்ன பிஸ்னஸ் பண்ண பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அதுவும் மென்ஷன் பண்ணியிருக்கணும். இல்லை புதுசாக நீங்கள் அக்ரிமெண்ட் போட போகிறீங்க அப்படின்னா எதுக்காக இந்த அக்ரி அக்ரிமெண்ட், என்ன பர்பஸ்க்காக, என்ன பிஸ்னஸ்க்காக இந்த அக்ரிமெண்ட் போடுறீங்க, அது வந்து அந்த அக்ரிமெண்ட்டில் கரெக்டாக மென்ஷன் ஆயிருக்கணும். ரெண்டாவது வந்து யார் பேரில் ஜிஎஸ்டி இருக்கோ அவங்க பேரில் தான் அந்த அக்ரிமெண்ட் இருக்கணும். ரெண்டு நல்லா கவனிச்சுக்கோங்க. ஜிஎஸ்டி நம்பர் பேர், ஜிஎஸ்டி நம்பர் யார் பேரில் இருக்குதோ அவங்க பேரில் அந்த ஆஃபீஸ் இருக்கணும். இப்போ ஜிஎஸ்டி நம்பர் வந்து உங்கள் ஒய்ஃப் பேர்லையோ ஷாப் அக்ரிமெண்ட் உங்கள் பேரில் இருந்தால் அது ரிஜெக்ட் ஆயிரும். சரிங்களா? ஸோ ஷாப் ஆஃபீஸ் அக்ரிமெண்ட்டும் ஜிஎஸ்டி நம்பரும் நம்பரும் ஒரே ஆளாக இருக்கணும், ஒரே பர்சனாக இருக்கணும். ஸோ அக்ரிமெண்ட் கண்டிப்பாக வேலிடேட்டாக இருக்கணும். அது ஒரு சிக்ஸ் மந்த்து எக்ஸ்ப சிக்ஸ் மந்த்துக்கு முன்னாடி இருந்தால் கூட பிரச்சனை கிடையாது, பட் வேலிடாக இருக்கணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, மூணாவது பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தாச்சு, ரெண்டாவது பார்த்தாச்சு, மூணாவது வந்து ஸ்டாப் டீட்டெயில். அதாவது ஸ்டாப் டீட்டெயிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. உங்கள் ஷாப்பில் வந்து இப்போது நீங்கள் வந்து ஓனர்னா உங்கள் கூட இன்னொரு ஆளோ இல்லை இன்னொரு ரெண்டு ஆளோ கண்டிப்பாக இருக்கணும். அவங்களோட டீட்டெயில் வேணும். உதாரணத்துக்கு இப்போது என் பேர் வந்து கண்ணன், நான் கண் நான் தான் ஓனர்னு வச்சுக்கோங்களேன். என் பேரில் நான் பிஸ்னஸ் பண்ண போகிறேன். நான் வந்து இன்னொரு ஆளாக ஸ்டாப் வச்சுக்கலாம். ஸ்டாப்பாக வந்து யார் வேணாலும் போட்டுக்கலாம். இந்த ஸ்டாப்பை வந்து நம்ம ஒய்ஃபாக கூட இருக்கலாம், இல்லை அவங்களுக்கு ரிலேட்டிவ் யார் வேணாலும் இருக்கலாம். சரிங்களா? அதை வந்து அவங்க டீட்டெயிலும் கேட்பாங்க. டீட்டெயிலாக ரொம்ப அதிகமாக கேட்க மாட்டாங்க. ஜஸ்ட் ஒரு ஆதார், அவங்க பேர், ஆதார் கார்டு கேட்பாங்க. அவங்க டீட்டெயில் அதிகம் ரொம்ப தேவை, ஐ மீன் ஃபுல் டீட்டெயில் தேவை கிடையாது. யார் பேர் நம்ம அந்த ரிஜிஸ்டர் இது அந்த FRANCHISE எடுக்க போகிறோமோ அவங்களோட அடிஷ்னலாக வேல்யூ, அது யார் வேணா இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், இல்லை ரிலேட்டிவாக இருக்கலாம், அவங்களோட டீட்டெயில் கண்டிப்பாக தேவைப்படும். ஸோ மூணு மூணு பார்த்தோம். இப்போது நாலாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட். அதாவது நீங்கள் இதுக்கு முன்னாடி இந்த கொரியர் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இருந்தால் உங்களுக்கு சீக்கிரமாக ரெஃபரன்ஸ் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் டைம்னா கொஞ்சம் டைம் எடுத்துக்கிடுவாங்க. ஏன்னா உங்களுக்கு முன் அனுபவம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கொடுக்காம கூட போயிருக்கலாம். உங்கள்கிட்ட ஆல்ரெடி நீங்கள் ஏதாவது ஒரு இ காமர்ஸ் கூட இருக்கட்டும், இ காமர்ஸோ இல்லை நீங்கள் வந்து அங்கே வேலை பார்த்துருந்தா கொரியர் ஆஃபீஸில் வேலை பார்த்துருந்தா கூட கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஏதாவது சர்டிஃபிகேட் கொடுத்துருப்பாங்க. இல்லைன்னா கூட நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ இது இருந்தால் உங்களுக்கு வந்து கொஞ்சம் குயிக் ஆகும் ப்ராசஸ். அஞ்சாவது பார்த்தீங்கன்னா ஷாப் கூகுள் லொக்கேஷன். அதாவது நீங்கள் எந்த இடத்துல வந்து இந்த பிஸ்னஸ் பண்ண போகிறீங்களோ அதோட கூகுள் லொக்கேஷன் ரொம்ப ரொம்ப தேவை. ஸோ அது நீங்கள் பண்ணலைன்னா பண்ணி வச்சுக்கோங்க. கூகுள் லொக்கேஷன் ஆட் பண்ணுறது எப்படின்னு ரொம்ப ஈஸி. ஸோ அது ஏற்பட்ட வீடியோ இருக்குது. இல்லை நீங்கள் தெரியாதவங்கள்ட்ட தெரியலன்னா தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டுக்கோங்க. அஞ்சாவது பார்த்தீங்கன்னா பேங்க் டீட்டெயில்ஸ். அதுவும் வந்து யார் பேரில் ஜிஎஸ்டி நம்பர் இருக்கோ அவங்க பேங்க் டீட்டெயிலும் தேவைப்படும். பேங்க் டீட்டெயில்னா ஜென்ரலாக வந்து ரெண்டு மூணு டீட்டெயில் கொடுக்கலாம். ஒன்று வந்து த்ரீ மந்த்து இல்லைனா சிக்ஸ் மந்த்து ஸ்டேட்மெண்ட் கேட்பாங்க, பேங்க் ஸ்டேட்மெண்ட்டு.
இல்லைன்னா நீங்கள் பிளாங்க் செக் கேட்பாங்க, அதாவது cancel cheque, blank cancel cheque கேட்பாங்க. அதாவது நீங்கள் எந்த அக்கௌண்ட்டில் மெயின்டைன் பண்ணுறீங்க உங்கள் பிஸ்னஸ் டீட்டெயில் அதை வெரிஃபை பண்ணுறதுக்காக இந்த பேங்க் டீட்டெயில் கேட்பாங்க. ஸோ இந்த அஞ்சு தான் உங்களுக்கு, இந்த அஞ்சு இருந்தால் இந்த கொரியர் பிஸ்னஸோட இது ஃப்ரான்ச்சைஸ் எடுக்கிறதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து என்ன சொன்னோம், G S T G S T plus Aadhaar plus PAN, இந்த மூணு உங்க கண்டிப்பாக உங்களுக்கு பிஸ்னஸ் பண்ணுறது எல்லாமே இருக்கும். பட் ஜிஎஸ்டி நம்பர் கண்டிப்பாக தேவைப்படும். உங்களுக்கு ஜிஎஸ்டி நம்பர் இல்லைன்னா ஜிஎஸ்டி நம்பர் எடுத்து வச்சுக்கோங்க. ஜிஎஸ்டி நம்பர் இல்லாமல் நீங்கள் இந்த ஃப்ரான்ச்சைஸ்க்கு வந்து அப்ளை பண்ண முடியாது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஷாப் ஆஃபீஸ், ஷாப் இல்லைன்னா ஆஃபீஸோட அக்ரிமெண்ட்டு, அது வேலிட் அக்ரிமெண்ட்டாக இருக்கணும் இருக்கணும். மூணாவது பார்த்தீங்கன்னா ஸ்டாஃப் டீட்டெயில், அதாவது ஒன்றுக்கு மேற்பட்ட நம்பர், அதாவது ரெண்டோ ரெண்டுக்கு மேலேயோ கண்டிப்பாக இருக்கணும், அது அவங்களோட டீட்டெயில் தேவைப்படும். நாலாவது வந்து ப்ரீவியஸ் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் இதுக்கு முன்னாடி வேறு ஏதாவது வேலை பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு வேகமாக அதோட இது ஃப்ரான்ச்சைஸ் எடுக்கிறதுக்கு ஹெல்ப்பாக ஹெல்ப்பாக இருக்கும். அஞ்சு நாலாவது பார்த்தீங்கன்னா சாரி நாலாவது ப்ரீவியஸ் எக்ஸ்பீரியன்ஸ். அஞ்சாவது பார்த்தீங்கன்னா ஷாப் லொக்கேஷன். ஆறாவது பார்த்தீங்கன்னா பேங்க் ஸ்டேட்மெண்ட்டு. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த இது இருந்தால் உங்களுக்கு வந்து நீங்கள் ஃப்ரான்ச்சைஸ் அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் தைரியமாக அப்ளை பண்ணலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா என்ன பார்க்க போகிறோன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டு. இந்த பிஸ்னஸ் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதை பொறுத்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு எவ்வளவு நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்றத பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து ஸ்டார்டிங் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆரம்ப முதலீடு எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா one point five lakhs to three point five lakhs. Okay, அமௌ நல்லா கவனிக்கோங்க கவனிச்சுக்கோங்க. One point five lakhs to three point five lakhs plus security deposit. அது என்ன சார் செக்யூரிட்டி டெபாசிட்னு கேட்கலாம், அது நான் சொல்கிறேன். இந்த one point five lakhs to three point five லேக்ஸில் என்னென்ன நீங்கள் இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு கன்சிடர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த one point five to three point five lakhs உள்ள உள்ள என்னென்ன வரும் அப்படின்னா ஷாப் அட்வான்ஸ், ரெண்டாவது வந்து ஷாப் இன்டீரியர், மூணாவது வந்து ஷாப் ப்ராப்பர்ட்டி. ஸோ இந்த ஷாப் அட்வான்ஸ்னால் உங்களுக்கு தெரியும். உங்கள் நீங்கள் அந்த ஷாப் வந்து ரெண்டுக்கு இருந்தால் அதுக்கு நீங்கள் ஒரு சம் அமௌண்ட் அட்வான்ஸ் கொடுக்கணும். ஸோ அதை நான் கன்சிடர் பண்ணியிருக்கேன். அந்த அமௌண்ட் டி அது இது எவ்வளோ நீங்கள் கன்சிடர் பண்ணுறீங்கன்னு கேட்டால் நான் அதெல்லாம் சொன்னால் உங்களுக்கு வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும். ஸோ நீங்கள் வந்து இந்த ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ்க்குள்ள வர மினிமம் வந்து ஒன் பாயிண்ட் லேக்ஸ் தேவைப்படும். ஏன்னா லொக்கேஷன் ஏரியா பொறுத்து இந்த அட்வான்ஸ் மாறும், எல்லா இடத்துலையும் ஃபிக்ஸ் கிடையாது. ஸோ அதனால தான் நான் வந்து கரெக்டாக சொல்லாமல் one point five to minimum one point five lakhs தேவைப்படும். அதிகபட்சமாக three point five three point five lakhs இருந்தால் நீங்கள் இன்வெஸ்ட் ஸ்டார்டிங் இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படும். இந்த செக்யூரிட்டி டெபாசிட் நான் கடைசியாக சொல்கிறேன் என்னென்ன அப்படின்றத. ஃபஸ்ட்டு நான் அந்த one point five lakhs to three point லேக்ஸ்க்கு வந்து என்னென்ன நான் கன்சிடர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஷாப் அட்வான்ஸ் கன்சிடர் பண்ணியிருக்கேன். ஷாப்போட இன்டீரியர், ஷாப்பு கண்டிப்பாக வந்து கொரியர் ஷாப்புக்கு வந்து இன்டீரியர் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு ஒவ்வொரு கொரியருக்கும் ஒவ்வொரு இன்டீரியர் வந்து டிசைன் கொடுத்துருப்பாங்க. உதாரணத்துக்கு அதோ அதோட லோகோவாக இருக்கட்டும், அதோட கலராக இருக்கட்டும், அவங்க அவங்க யூஸ் பண்ணுற ஒர்க்கிங் டேபிள். ஸோ டேபிள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கொரியருக்கும் இப்போ நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அந்த டிடிடிசி கொரியர்னு பார்த்தீங்கன்னா எல்லா ஆஃபீஸும் வந்து டேபிள் பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்டைலில் இருக்கும், பெயிண்டிங் பார்த்தா ஒரே பெயிண்டிங்காக இருக்கும். ஸோ அது கம்பெனியோட ரெஃபரன்ஸை வந்து ஏன்னா பார்த்த உடனே தெரியணும், இது வந்து டிடிசி ஆஃபீஸ், இது வந்து டெலிவரி ஆஃபீஸ், இது வந்து ப்ரொஃபஷனல் ஆஃபீஸ். ஸோ இதெல்லாம் வந்து ஒவ்வொரு கம்பெனியும் வந்து ஒரு இன்டீரியர் டிசைனும் ப்ளஸ் அவங்க வந்து பெயிண்டிங் கலர் கோடுன்னு சொல்லுவாங்க, அதை மெயின்டைன் பண்ணுவாங்க. அதுக்கு நீங்கள் வந்து கண்டிப்பாக பண்ணி பண்ணி தான் ஆகணும். மூணாவது பார்த்தீங்கன்னா shop property set. Shop property செட்னா வேற ஒன்றும் கிடையாதுங்க. அதாவது அட்வான்ஸ் வேற, இன்டீரியர் வேற, ப்ராப்பர்ட்டி வேற. ப்ராப்பர்ட்டியில் என்னென்ன வரும் அப்படின்னா ஒரு பிரிண்டர் மிஷின் கண்டிப்பாக வேணும். நீங்கள் ஜெராக்ஸ் ஷாப் வச்சுருந்தீங்கன்னா சரி, கொரியர் கொரியர் ஃப்ரான்ச்சைஸ் எடுக்க போகிறீங்கன்னா ஒரு லேப்டாப்பு, ஒரு பிரிண்டிங் மிஷினு, அப்புறம் ஒரு வேயிங் மிஷினு, வெயிட் செக் பண்ணுற மிஷினு, வேற என்ன தேவைப்படும், பேசிக் பேசிக் ஒரு என்னது ஸ்டாப்லரு, வெயிட்லேயே வந்து அப் டு டென் கேஜி ஒன்று வச்சுக்கணும், அப் டு ஹண்ட்ரட் கேஜி ஒன்று வச்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி கூட்டிகிட்டே போகும். ஸோ அது அதுதான் வந்து உங்களுக்கு ஷாப் ப்ராப்பர்ட்டியில் வந்துடும். ரெண்டாவது வந்து நல்ல ஒரு ஒரு டேபிள் உட்காரணும். வேற என்ன சொல்லலாம், ஒரு வால் வால் கிளாக்கு, வேற என்னது ஒரு ஃபிஷ் டேங்க், அதாவது அட்ராக்டிவாக வைக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே வந்து ப்ராப்பர்ட்டியில் வரும். ஸோ இந்த மூணு தான் வந்து உங்களுக்கு வந்து இந்த one point five lakhs to three point five லேக்ஸ்லாம் கவராக இருக்கேன். அப்புறம் வந்து ப்ளஸ் செக்யூரிட்டி டெபாசிட் டெபாசிட்னு சொன்னேன். இந்த செக்யூரிட்டி டெபாசிட் என்ன அப்படின்னா டு அதாவது நீங்கள் எந்த கொரியர் ஃப்ரான்ச்சைஸ் எடுக்க போகிறீங்களோ அவங்களுக்கு கொடுக்கறது, அதாவது நம்ம கிளைண்ட்னு சொல்ல வச்சுக்கணும். அவங்க வந்து இப்போது நீங்கள் வந்து உதாரணத்துக்கு வந்து டிடிடிசி கொரியர் எடுக்க போகிறீங்க. ஸோ இவங்களுக்கு வந்து இந்த ஃப்ரான்ச்சைஸ் எடுக்கிறதுக்கு இவங்ககிட்ட இருந்து சம் அமௌண்ட்டை நீங்கள் வந்து டெபாசிட் பண்ணணும். செக்யூரிட்டி டெபாசிட்னு சொல்லுவோம். அது வந்து வேலையை வந்து ஃபிஃப்டி தௌசண்டும் இருக்குது, fifty fifty thousand to two point five lakhs வரைக்கும் இருக்குது. நான் இந்த one point five lakhs to three point five லேக்ஸில் இதில் சேர்க்காம ப்ளஸ் அதாவது நீங்கள் இது ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டாக செக்யூரிட்டி இது ஆரம்ப முதலீடு ப்ளஸ்ஸு இது ஒரு நான் ஒரு ஒன் லேக் எடுத்துக்கிறேன். So two point five lakhs உங்களுக்கு வந்து நீங்கள் ஆரம்ப முதலீடு பண்ணியே ஆகணும். மினி நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன், நீங்கள் வேணால், ஏன்னா இது வந்து ஏன் நான் வந்து உதாரணத்துக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ டிடிடிசி கொரியருக்கு ரெண்டு இருக்கும். எல்லா கொரியருமே வந்து கவுண்டர் புக்கிங் ஒன்று இருக்கும், புக்கிங் ஆஃபீஸ்ன்னு சொல்லிட்டு வச்சுருப்பாங்க, அப்புறம் பிரான்ச் ஆஃபீஸ்ன்னு சொல்லி வச்சுருப்பாங்க. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்களால் எவ்வளோ என்ன எதுவாக நீங்கள் எடுக்க போகிறீங்க, அதாவது ஒரு சிம்பிளாக ஒரு ஆபி புக்கிங் மட்டும், அதாவது ஒன்லி கொரியர் புக் பண்ணுறது மட்டும் ஒரு ஆஃபீஸ் மாதிரி போட போகிறீங்களா, இல்லை ஒரு பிரான்ச் ஆஃபீஸ் மாதிரி கொஞ்சம் கிராண்டாக ஓப்பன் பண்ண போகிறீங்களா, இல்லை நீங்களே வாங்கி டெலி அது டெலிவரி ஹப்னு சொல்லுவோம், டெலிவரி ஹப்பாக நீங்கள் ஓப்பன் பண்ண போகிறீங்களா? ஸோ ஃபஸ்ட் டைம் நீங்கள் பிளான் பண்ணி அது அதுக்குரிய அமௌண்ட்டை வந்து நீங்கள் பிளான் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் வந்து உங்களுக்கு என்கொயரி போகிறதுக்கு முன்னாடியே வந்து அவங்க கேட்பாங்க, நீங்கள் என்ன கொரியர் எடுக்க போகிறீங்க, அதாவது என்ன பிளான் எடுக்க போகிறீங்கன்னு. அதாவது நீங்கள் ஒன்லி வந்து கொரியர் மட்டும் புக் பண்ணுறதுக்கா? ஸோ அப்போல்லாம் நீங்கள் டக்கு டக்குன்னு ஆன்சர் சொல்கிறதுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா எதுவுமே வந்து நம்ம எந்த அளவுக்கு நம்ம பேச்சு வந்து கிளியராக நம்ம சொல்ல வேண்டியதை கரெக்டாக சொல்கிறோமோ அவ அவங்களுக்கு அது வந்து தெளிவாக இருக்கும். அதனால் வந்து நீங்கள் ஒரு என்கொயரி போகும்போது எல்லாம் க்ளீனாக இது மாதிரி பிளான் பண்ணிட்டு போங்க. அவங்க கேட்கலாம், ஸோ இது உங்களோட பிளான் எவ்வளோ பிளான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம்னு நினச்சிருக்கீங்க. அப்போ வந்து ஒரு two point two point five லேக்ஸோ three லேக்ஸோ சொன்னால் ஸோ அவங்களுக்கு வந்து சரி ஓகே ஆல்ரெடி இவங்க வந்து ஓரளவு கிளியராக தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை வரும். ஸோ இதான் அந்த வீடியோவில் நம்ம பார்க்கணும்னு நினச்சோம். ஸோ இது வந்து பார்ட் டூ வீடியோவில் வந்து பார்ட் ஒன் ஆல்ரெடி பார்த்து பாருங்கள். பார்ட் டூவில் ஒன்று ஏன் பார்க்க சொல்கிறேன்னா, கொரியரோட ஹிஸ்ட்ரி, பேசிக்கு, ஒரு டெக்னிக்கல் நேம் இதெல்லாம் சொல்லியிருப்பேன். ஸோ பார்ட் ஒன் பார்த்துட்டு அப்புறம் பார்ட் டூ பாருங்கள். அப்படின்னா தான் உங்களுக்கு அந்த லிங்க் கரெக்டாக வரும். ஆர்டர் பை ஆர்டராக பார்த்தா உங்களுக்கு கரெக்டாக வரும். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து நம்ம இந்த கொரியர் வந்து எப்படி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் நம்ம வந்து அந்த என்கொயரி பண்ணுறது, எப்படி அவங்கள போய் ரீச் பண்ணுறது, எப்படி அவங்கள கான்டாக்ட் பண்ணுறது, ப்ளஸ்ஸு இந்த கொரியர் வந்து எப்படி நம்ம புக் பண்ணணும், அதாவது அதோட காஸ்ட் வந்து எந்த மாதிரி, இப்போ ஒரு கொரியருக்கு வந்து இரநூறுவா முந்நூறுவானா அது எப்படி அந்த அமௌண்ட் வருது, இந்தியா ஃபுல்லாக மே இது அதிகபட்ச ரேட் எவ்வளவு, ஒரு கிலோவுக்கு அதிகபட்ச ரேட் எவ்வளவு, மினிமம் ரேட் எவ்வளவு, இதெல்லாம் வந்து கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம கொரியர் பிஸ்னஸ் பண்ண இது பண்ண பண்ணுறதுக்கு ஃப்ரான்ச்சைஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் தேவை அப்படின்றத பார்த்தோம். டாக்குமெண்ட் ரெக்குயர்மெண்ட்ஸ், அப்புறம் வந்து ஸ்டார்டிங் இன்வெஸ்ட்மெண்ட், ஆரம்ப முதலீடு, ஆரம்ப முதலீடு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ வந்து தொடர்ந்து பாருங்கள். நம்ம வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. நம்ம வீடியோ ஒரு அஞ்சாறு பார்ட்டாக வரும். அதை பார்த்துட்டிங்கன்னா ஒரு கொரியர் சர்வீஸில் ஒர்க் பண்ண முழு அனுபவம் எப்படி இது எந்த அளவுக்கு கிடைக்குமோ அதுக்கு ஈக்குவலாக நம்ம வீடியோ அனுபவம் கிடைக்கும். So thanks for வாட்சிங் my video. Please support my video.